Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே வருத்தமாக அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா என்னாச்சுடா, நீ காவேரி கிட்ட பேசுனியா நல்லா சொல்லி கேட்குறாங்க. தாத்தா அவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. என்னது பயமா இருக்கா? ஆமா தாத்தா, என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து வேற ஒரு அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட அவ நடந்துக்கிற விதமே பிடிக்கல. காவேரி முன்ன மாதிரி கிடையாதுன்றாங்க. காவேரி எப்பயும் போல இருக்க மாதிரி தான் இருக்கா, உனக்கு தான் இப்ப காவேரி வந்து போர் அடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. என்ன தாத்தா எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை கொச்சப்படுத்துற மாதிரி பேசுறீங்க, நீ நடந்துக்கிறதும் அப்படி தானே நடந்துக்கிற, வேற எப்படி என்ன பேச சொல்றேன்னு சொல்லிட்டு தாத்தா வந்து கோவமா பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே தாத்தா, இப்ப என்ன பண்ணணும்ன்றீங்க நீங்க? காவேரி இப்படி நடந்துக்கிறானா அதுக்கு முழு காரணமும் நீயா மட்டும்தான் இருப்ப, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும் விஜய். காவேரி வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு, அவ வந்து உனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம், அந்த பொக்கிஷத்தை நீ வந்து விட்டுடாத நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவமா தாத்தா சொல்றாங்க. அப்ப அவ என்ன பண்ணாலும் அதை நான் பொறுத்துக்கிட்டு இருக்கணுமா? காவேரி வந்து எதுக்காகவும் யதார்த்தமா எதுவும் பண்றவ கிடையாது, அவ புருஷங்கிற உரிமையில அவ பேசிட்டு இருக்கா, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கூடான்னு சொல்லிட்டு தாத்தா வந்து விஜய்க்கு சொல்லி புரிய வச்சிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் இதை புரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.